நண்பர்களே வணக்கம். Netrikannukaga Subramanian. இன்று நாம் காண இருக்கும் காணொலி நேற்று தினம் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட பட்ஜெட் சம்பந்தமாக தான். மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்தது அந்த பட்ஜெட். ஓவராலாவே சாமானிய ஏழை எளிய மக்களுக்கும் தொழிலாளருக்கும் உழைப்பாளிகளுக்கும் எந்த விதமான நலத்திட்டங்களும் இல்லை. தனிமனித பொருளாதார வளர்ச்சிக்கான திட்டங்கள் எதுவும் இல்லை. இருப்பினும் ஒரே ஒரு விஷயத்தை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளேன். இந்த இபிஎஃப் 95 என்று சொல்வார்கள், எம்ப்ளாயிஸ் பென்ஷன் ஸ்கீம் 95 மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. அதான் அந்த காலகட்டத்தில் ரிட்டையர் ஆனவங்க, விஆர்எஸ் போனவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000 ரூபா தான் பென்ஷன் வாங்குறாங்க. அதை குறைந்தது 5000, 7000, 9000 ரூபாய் அல்லது 10,000 ரூபாய் உயர்த்தப்பட வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகள் போராடி வருகின்றன. மத்திய தொழிற்சங்கங்களாகக்கூடிய ஏஐடிசி, சிஐடியு, ஹெச்எம்எஸ்சி, எல்பிஎஃப் இந்த மாதிரி பல சங்கங்கள் போராடி வருது, ஐஎன்டிசி உட்பட. அதே மாதிரி பெங்களூர்ல இருக்கக்கூடிய நேஷனல் அஜிடேஷன் கமிட்டி NAC என்ற ஒரு அமைப்பு கடுமையாக போராடி வருகிறது. இவ்வளவு ஏன், மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசுடைய தொழிற்சங்க அமைப்பாகக்கூடிய wing BMS union, Bharatiya Mazdoor Sangh union, அவர்களும் 2 ஆண்டுக்கு முன்னால போராடி இருக்காங்க இந்த பென்ஷனை குறைந்து 5000 ரூபாய் பண்ண வேண்டும் என்று. ஆனால் மத்திய அரசு செவிசாய்க்கவே இல்லை. இந்த பென்ஷன் வாங்கக்கூடியவங்க யாரு சார்? எல்லாமே சீனியர்ஸ், 60 வயசு ரிட்டையர் ஆனவங்க தான் இந்த பென்ஷன் வாங்குவாங்க. இன்னைக்கு இந்த சீனியர்ஸுக்கு என்ன வருமானம் இருக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது கடைசியில் இந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட் கிராஜுவிட்டி ஏதாவது இருக்கும், அதை பேங்க்ல போட்டு வட்டி வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளவுதான். இல்லைன்னா அரசாங்கம் கொடுக்குற பென்ஷனா இருக்கும். ஆனா மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், இன்சூரன்ஸ் ஊழியர்கள், ரயில்வே, பிஎஸ்என்எல் இது போன்ற அமைப்புகள் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பென்ஷன் திட்டம் இருக்கு. அதனால அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த தனியார் நிறுவனத்திலிருந்து ரிட்டையர் ஆகக்கூடியவங்களுக்கு என்ன நிலைமை என்ன? அப்ப அவங்களுக்கு இந்த பென்ஷனை குறைந்தபட்ச பென்ஷனை உயர்த்துங்க என்று கடுமையா கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகளாக போராடி வருகிறோம். ஆனா செவி சாய்க்கவே இல்லை. இந்த 1000 ரூபாய் வச்சு இன்னைக்கு என்ன பண்ண முடியும்? முதியோர்கள் மருந்து மாத்திரை கூட வாங்க முடியாது. பின்ன எப்படி சாப்பிடுறது? எல்லாருடைய பிள்ளைகளும் ரொம்ப வசதியா இருக்கும்னு சொல்ல முடியாது. எத்தனையோ தொழிலாளர்கள் இன்றும் கஷ்டப்படுகிறார்கள், அவதிப்படுகிறார்கள். அவர்களுக்கு இந்த பென்ஷன் உயர்த்தப்பட்டு கொடுக்கப்பட்டால் மிக மிக உதவியாக இருக்கும். அதை இந்த பட்ஜெட்டில் நாம் எதிர்பார்த்தோம், ஆனா கிடைக்கவில்லை. மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தோணுது? இந்த மத்திய மாநில அரசு, மத்திய அரசுக்கு முதியோர்கள் சீனியர் சிட்டிசன்ஸே தேவையில்லை என்று நினைக்கிறார்களோ என்றுதான் நமக்கு என்ன தோணுகிறது. இல்லைன்னா அவங்களை ஏதாவது செஞ்சிருப்பாங்கல்ல. ஆகவே இந்த பட்ஜெட் மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிக்கிறது. ஆகவே பட்ஜெட் இல்லாட்டாலும் பரவாயில்ல, மத்திய அரசு இந்த குறைந்தபட்ச பென்ஷனை உயர்த்தி கொடுப்பதற்கு ஏதாவது திட்டத்தை வகுக்க வேண்டும் என்று தாய்முடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.